ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கிட்ஸுக்கான அழகான hairband எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சிம்பிள் அண்ட் ஈஸி தான். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு hairband எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி ரப்பர் பேண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த பேண்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ரப்பர் பேண்ட் சைஸ் பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு நான் வந்து மல்டி கலரில் பண்ண போகிறேன். நீங்கள் ஏதாவது டபுள் கலர் இல்லை சிங்கிள் கலர் எப்படி வேணாலுமே பண்ணிக்கலாம். ஸோ எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி இது ஃபுல்லாகவே நம்ம பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த பிளேஸ் வந்து எப்படி இருந்தாலும் நம்ம காதுக்கு பின்னாடி போய் ஹேரில் மறைஞ்சிரும். ஸோ இது வெளியே தெரிய போகிறதில்ல. அப்படி உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து இந்த ரிப்பன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் ஏதாவது சுற்றி கவர் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் இது வந்து மறைஞ்சு தான் போகும். ஸோ தேவை கிடையாது. இவ்வளோ தான். இது ஒரு சிலர் வந்து உங்களுக்கு இழுக்கிற கஷ்டமாக ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த க்ரோஷா நீடில் இருக்கு இல்லைங்களா, பெருசு பெருசாக பேக்கெல்லாம் பண்ணுறதுக்குலாம் யூஸ் பண்ணுறாங்களே, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த கலர்ஸ் அப்படி தான் கணக்கு இல்லைங்க. நீங்கள் எப்படி எந்த கலர்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே கிடைக்கிது. அவ்வளோதான். இந்த பேண்டை இந்த பேண்டு கீழே இப்படி வச்சு இதை மேலே தூக்கி போட்டு இந்த சைடு இருக்கிறத இப்படி உள்ளே இழுக்கிறது. கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க வீடியோவில். ஸோ அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே இதே மாதிரி சுற்றணும். நான் உங்களுக்கு சுற்றிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வ வருங்க உங்களுக்கு.
இங்கே ஸ்டார்டிங்கில் இங்கே ஸ்டார்டிங்கில் பீச்சில் ஸ்டார்ட் பண்ணி எண்டிங்கும் அதே மாதிரி பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா இதை எடுத்து இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளே இப்படி போட்டு இதை நம்ம பிங்கை வெளியில் எடுக்கணும். ஸோ அதே மாதிரி இதை வந்து எல்லோக்குள்ளே விட்டு இது நம்ம இது ஈஸி தான், கையிலே பண்ணிடலாம். கையில் பண்ணுற கஷ்டமாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து க்ரோஸா நீடில் யூஸ் பண்ணிக்கோங்க, பெரிய சைஸ். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக வந்துடும், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். எனக்கு இது கையிலே ஈஸிங்கிறனால க கையிலே பண்ணிடுவேங்க. புரியுதுங்களா? இந்த பக்கத்தில் இருக்கிறத எடுத்து இது மேலே, அப்புறம் நெக்ஸ்ட்டு இதை எடுத்து இதில். ஸோ இந்த மாதிரியே ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணும். ஸோ இப்போ இது வந்து நம்ம இப்படியே போட்டு வந்தோன்னா பார்த்திங்கன்னா பிரெய்டு மாதிரி வந்துடும், ஜடை போட்ட மாதிரி இங்கே வந்துடும். ஸோ இந்த எல்லாமே போட்டுட்டு கடைசியில் இந்த இது இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து எண்டிங் not போடணும். இதை எடுத்து இப்படி ட்விஸ்ட் பண்ணி இதுக்குள்ளே, சாரி இதுக்குள்ளே அதே மாதிரி இதை இப்படி ஒரு திருப்பி திருப்பி அவ்வளோதான், உங்களுக்கு இப்படி ஃபினிஷ் ஆகிடும். இன்னும் கூட வேணும்னா நீங்கள் இன்னும் கூட டைட்டாக பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க.